ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஐயம்பேட்டையிலேருந்து ஒரு பெட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. பெட்டு ரெண்டு தலகாணி. இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7500 சொன்னோம், 7 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி முடிச்சாச்சு. இவ்வளோதான் ரேட்டு, கரெக்டான ரேட்டு பேசி முடிச்சிருக்கோம். பெட்டு வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக போட்டிருக்காங்கன்னு, எவ்வளோ ஹார்டாக இருக்குன்னு. அந்த ஸ்டிச்சிங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பக்கத்தில் போட்டிருக்காங்க. கிட்டத்தில் வந்து ஸ்டிச்சிங்கெல்லாம் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 குத்து, 8 குத்து குத்துனா பெட்டு நல்லா டெம்பராக நிற்கிங்க. நீட்டாக பீடிங் கீடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக நல்லா திக்னஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் திக்னஸ் நீட்டாக கொடுத்துருக்காங்க. பெட்டெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா நீ பார்சல் போடுறோம், நீ பார்சல் போட்டோம்னா நாளைக்கு விட்டு நாளைக்கு டெலிவரி ஆயிரும் உங்களுக்கு. ஒரு நாள் விட்டு டெலிவரி ஆயிரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெட்டு பேக்கிங் பண்ணி இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். தலகாணி ரெண்டு தலகாணி வந்து உள்ளே போட்டுறோம். அது வந்து ஃப்ரீ, பெட்டுக்கு ஃப்ரீ. இப்போ இன்னொன்று உங்களுக்கு மெயினாக இப்போ ஒரு சொல்கிறது என்னென்னா, இன்னும் ஒரு மாதம்.